இலகு வழியில் இங்கிலீஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலீஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் 10 பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க, தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. அவள் கண்கள் துடிக்கிறது பார். இது எப்படி நாங்க சொல்லலாம்? See, her eyes are twitching. See, her eyes are twitching. மறுமுறை சொல்லி பார்ப்போமா? See, her eyes are twitching. அவன் இடக்கண் துடிக்கிறது. His left eye is twitching. His left eye is twitching. என் வலக்கண் மடல் துடிக்கிறது. My right eyelid is twitching. My right eyelid is twitching. அந்த அறை பூட்டப்பட்டிருக்கிறது. That room is locked. That room is locked. உன் அறை திறக்கப்பட்டுள்ளது. Your room is opened. Your room is opened. இவை passive voice வாக்கியங்கள். நமக்கு செயலை செய்தவர் யார் என்று தெரியாது. அதே சமயத்தில் நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க விரும்பவும் இல்லை. அறை திறக்கப்பட்டுள்ளது, அறை பூட்டப்பட்டிருக்கிறது. இதை மாத்திரமே கதைக்க விரும்பினோம். அதனால் தான் passive voice பயன்படுத்தியுள்ளோம். அதை தூக்குங்கள் அல்லது உயர்த்துங்கள். Lift it, lift it, lift it. நான் இங்கே தங்கலாமா? May I stay here? May I stay here? May I stay here? நான் உங்களுடன் தங்கலாமா? May I stay with you? May I stay with you? Again, may I stay with you? என்னால் இப்போ எழுத முடியாது. இது எப்படி நாங்க சொல்வோம்? முடியும் can, முடியாது can't. I can't write now. I can't write now. அவளால் இப்ப பாட முடியாது. She can't sing now. She can't sing now. Again, she can't sing now. இது இப்போ வழக்கில், நடப்பில், அதாவது ஃபேஷனில் உண்டு. This is now in fashion.
This is now in fashion. இந்த சாரி இப்போ ஃபேஷனில் உண்டு. எப்படி சொல்லலாம்? This sari is now in fashion. This sari is now in fashion. இது இப்போ நடப்பில் இல்லை, அதாவது ஃபேஷன் இல்லை. இதை எப்படி நாங்க சொல்வோம்? This is now out of fashion. This is now out of fashion. Again, this is now out of fashion. அவள் அதை விட்டு விட போகிறாள். விடுறதுக்கு ரெடி, அதை விட்டு விலகிறதுக்கு. She is about to leave it. She is about to leave it. Again, she is about to leave it. அவள் டான்ஸ் கிளாஸை விட்டு விட போகிறாள். இதை எப்படி சொல்லுவோம்? She's about to leave the dance class. She's about to leave the dance class. நீ யாரை வேணும்னாலும் கூப்பிடலாம். You can call anyone. You can call anyone. யாரு வேணும்னாலும் இதை செய்யலாம். Anyone can do this. Anyone can do this. யாரு வேணும்னாலும் வர முடியும். Anyone can come. Anyone can come. உங்களுக்கு இதே போல anyone, someone, everyone, anybody, anytime, anything இது போன்ற விடயங்களை மேலும் அறிந்து கொள்ள ஆர்வம் இருப்பின் ஏற்கனவே வீடியோ ஒன்று பதிவிட்டுள்ளேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், பார்வையிடுங்கள். அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
She doesn't have any problems. She doesn't have any problems.
அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
He won't have any problems. He won't have any problems.
நான் எந்த பிரச்சனையிலும் இல்லை. I'm not in any trouble. I'm not in any trouble. அவன் இதை செய்தே ஆகணும். He has to do this. He has to do this. அவள் அங்கே போயே ஆகணும். She has to go there. She has to go there. நாம் அதை வாங்கியே ஆகணும். We have to buy that. We have to buy that. அவர்கள் என்னை சந்தித்தே ஆகணும். இது எப்படி சொல்லலாம்? They have to meet me.
They have to meet me. Again, they have to meet me. Now, this is the time for you to check your understanding. அவன் அதை விட்டுவிடப் போகிறான். அவள் இதை செய்ய முடியும். அவர்கள் எந்த பிரச்சனையிலும் இல்லை. இவற்றை எப்படி ஆங்கிலத்தில் கூறலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Practice makes you perfect. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் மற்றவர்களும் பயனடைவதற்காக லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.